வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற நிலம் எதுனா மதுரை மாவட்டம் பேரையூர் பகுதியை சேர்ந்தது. மங்கள்ரேவ் சைடு அந்த பகுதியில் இருக்கிற நிலம்தான். மொத்தம் 1000 ஏக்கர் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் வந்து என்னென்ன பர்பஸுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, சோலாரு, அப்புறம் இதில் ஃபார்மர் லேண்டு, ஃபுல்லாக விவசாயம் பண்ணிகிட்ருக்கிற லேண்டு, மானாவாரி விவசாயமாக பண்ணிகிட்ருக்குறாங்க. நல்லா ஊருக்கு பக்கத்துலேயேவும் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்கு. ஜூம் பண்ணி காமிச்சிருப்பேன். அந்த ஜூம் பண்ணி காமிக்கிற லேண்டு ஃபுல்லாகவேவும் 1000 ஏக்கருக்கு உள்ளே வர்றது. நான் வந்து அந்த மால் வந்து காமிச்சிருப்பேன். எங்கெங்கே ஜூம் பண்ணி காமிக்கிறேனோ அது எல்லாமே அந்த அளவுக்கு இந்த இடம் வந்து இருக்குது. ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் லேண்டு அவைலபிள் இருக்குது. டோட்டலாக 1000 ஏக்கர். இந்த இப்போது ஒரு கோயில் கோபுரம் மாதிரி தெரியும் பாருங்கள், அது வரைக்குமே, இந்த கோயில் வரைக்குமே அதுதான் ஊர். இந்த ஊர் வரைக்குமே இந்த லேண்டு வந்து இருக்குது. லேண்டோட ஒரு ஏக்கரோட ப்ரைஸ் வந்து 7 லட்சம் சொல்கிறாங்க. இது வந்து ரேட்டு முன்ன பின்ன குறைச்சிக்கலாம். சிட்டிங்கில் உட்காரும்போது பேசிக்கலாம். லேண்டு உங்களுக்கு 1000 ஏக்கர் தேவை இருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள் மக்களே. நன்றி மக்களே.
என்ன சித்தி ஃபோன் பண்ணியா?